ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.
அன்னையின் அருளால் ஸ்ரீ தாயுமான சுவாமிகளின் பொருள் வணக்கம் பாடல்களுக்கு விளக்கம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று ஒன்பதாவது பாடலுக்கு விளக்கம் பார்க்க வேண்டும். முதலில் பாடலை படிக்கின்றேன். விண்ணாதி பூத்தமெல்லாம் தன் அகத்தில் அடக்கி வெறு வெளியாய் ஞான கண்ணாரக் கண்ட அன்பர் கண்ணூடே ஆனந்த கடலாய் வேறு ஒன்று எண்ணாதபடிக்கு இறங்கி தானாகச் செய்து அருளும் இறையே, உந்தன் தன்னாரும் சாந்த அருள்தனை நினைந்து கரமலர்கள் தலைமேல் கொள்வாம். இந்த பாடலிலே பொருளாகிய அந்த பரம்பொருளையும் அதனுடைய அருள் நிலையையும் சேர்த்து போற்றுகின்றார். பொருள் அருள் ரெண்டுமே இதுல வருது. இங்க பொருள் என்பது காசு பணம் அல்ல, பரம்பொருள். விண்ணாதி பூத்தமெல்லாம் தன் அகத்தில் அடக்கி, அந்த பரம்பொருள் பெரிய பொருள் பிரம்மம் பரவஸ்து எப்படி இருக்கிறது? தன்னகத்தில் அடக்கி, தனக்குள் அவற்றையெல்லாம் அடக்கி கொண்டிருக்கின்றது. எவற்றை? விண்ணாதி பூத்தமெல்லாம், விண் முதலான ஐம்பூத்தங்களை. விண் அப்படின்னா ஆகாசம், ஆதீன முதலான வேற என்னென்ன பின்ன மீதி நாலு என்னென்ன நமக்கு தெரியும். விண் அல்லது வெளி, அப்புறம் வழி அல்லது காற்று அல்லது வாயு, நெருப்பு அல்லது அக்னி, நீர் அல்லது அப்பு, நிலம் அல்லது பிருத்திவி. இதான் இந்த ஐந்து. தமிழ்ல சொல்லி அப்புறம் ஆகாசத்துலையும் சொல்லியிருக்கேன். தமிழ்ல சொல்லி அப்புறம் அதே பெயரை சம்ஸ்கிருதத்திலையும் சொல்லியிருக்கேன். ஆகாசம் முதலான பஞ்சபூத்தங்கள். இதுல ஒரே ஒரு சின்ன கருத்து விஷயம், ஒரு தகவல் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு வேதாந்தத்துல இருக்கக்கூடிய பயன்பாடு எப்படி அப்படின்னா, விண் முதலான அப்படின்னு சொன்னா அது வந்து சிருஷ்டி கிரமத்தை சொல்றதா. நிலம் முதலான அப்படின்னு சொன்னா அது வந்து லயத்தை ஒடுக்கத்தை குறிப்பிடுகிறதா.
இப்ப நம்ம கண்ணு முன்னாடி இந்த நிலம் அல்லது பிருத்திவி இருக்கு, அதுலதான் நாம வாழறோம். அப்புறம் நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது ஒரு வரிசை. ஆகாசம், காற்று, நெருப்பு, நீர், நிலம், இது ஒரு வரிசை. இந்த ரெண்டாவது சொன்ன வரிசையை தான் இவர் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து சிருஷ்டியின் பொழுது பரம்பொருள் அதுக்குள்ள மாயை வெவ்வேறு வடிவெடுத்து ஸ்தூல பஞ்சபூதங்களா வரும்போது முதல்ல ஆகாசம், அப்புறம் காற்று, அப்புறம் நெருப்பு, நீர், நிலம். இது வந்து சிருஷ்டி கிரமம், பரம்பொருளிலிருந்து வெளியில தோற்றத்துக்கு வரக்கூடிய வரிசை கிரமம். அப்புறம் தோன்றின இந்த உலகம் திரும்ப பரம்பொருளில் ஒடுங்கும் பொழுது அல்லது மாயையில் ஒடுங்கும் பொழுது நிலம் வந்து நீரில் ஒடுங்கும், நீர் வந்து நெருப்பில் ஒடுங்கும், நெருப்பு காற்றில், காற்று ஆகாசத்தில் என்று அந்த கிரமம் இப்போ எது முதல்ல கடைசியா வந்ததோ அது இப்ப முதல்ல வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இங்க எதை குறிப்பிடுகிறார்? விண்ணாதி ஆகாசம் முதலான அப்படின்னு இது வந்து சிருஷ்டி கிரமத்தை சொல்ற மாதிரி இருக்கு. விண்ணாதி பூத்தமெல்லாம் தன் அகத்தில் அடக்கி. விஷயம் என்ன? இந்த பரம்பொருள் என்பது அப்படி எல்லையற்றதாக அகண்டமாக இருப்பதால் பஞ்சபூதங்களையும் தன்னுள் அடக்கி கொண்டிருக்கின்றது. அவ்வளவுதான். இந்த பஞ்சபூதங்கள் என்று சொல்லும் பொழுதே அண்ட சராச்சரங்கள் அனைத்தையும், பிரபஞ்சம் முழுவதையும், அகில லோகத்தையும் குறிக்கின்றது. ஏதோ சின்னதா ஒரு அஞ்சு பொருள்னு நினைச்சிடாத. இந்த இந்திரியங்களுக்கும் மனசுக்கும் எட்டின இந்த பிரபஞ்சம் முழுவதையும் தன்னுள் அடக்கி கொண்டு அப்புறம் என்ன, வெறு வெளியாய் இவ்வளவு இருந்தும் அது எப்படி இருக்கா? வெறு வெளி, வெட்ட வெளி. வெட்ட வெளின்னு என்ன அர்த்தம்? காலியா இருக்கிற இடம்னு அர்த்தம். இந்த பிரபஞ்சம் முழுதும் அதுல ஒரு சின்ன தூசு மாதிரி இருக்கா. என்னத்த சொல்றது? அப்ப அது எவ்வளவு பெருசு. ஞான கண்ணார கண்ட அன்பர் கண்ணூடே ஆனந்த கடலாய். அதாவது ஞானிகள் அனுபூதிமான்கள், வெறுமன சாஸ்திரத்தை படிச்சுட்டு பேசல, அவங்க அவங்களுடைய அனுபூதியை சொல்றாங்க. அதனால இந்த வெறு வெளி அப்படின்னு, வெறு வெளி நிராலம்பம் அப்படின்னு அடிக்கடி சொல்றாருல, பற்றுக்கோடு இல்லாதது அப்படிலாம் சொல்லும்போது நம்ம என்னவோ திகைச்சிட வேண்டாம்னு சொல்லி அது ஆனந்தமயமாக இருக்கிறது. ஒரு பூரண நிறைவை மகிழ்வை அகத்திற்கு உள்ளத்திற்கு கொடுக்கிறதுங்கிறத உடனே உடனே அவங்க நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அந்த வெறுவெளி எப்படி இருக்கிறது? ஞானக்கண்ணார கண்ட அன்பருக்கு கண்ணூடே ஆனந்த கடலாய். அந்த ஞானக்கண், இந்த ஊனக்கண் அல்ல, ஞானக்கண்ணுக்கு அது ஆனந்த கடலாகவும் இருக்கின்றது.
ஆனந்த வாரிதி என்று பிற இடங்களில் சொல்லுகிறார். சுகவாரி என்று தலைப்பிலே பத்து பாடல்கள் கூட பாடியிருக்கிறார் தாயுமானவர். அப்ப அது ஆனந்தமா இருக்கு. அந்த ஆனந்தம் ஏதோ கொஞ்சம் இல்லை, கடல் போன்று எல்லையற்றதா. எப்படி பரம்பொருள் எல்லையற்றதா இருக்கிறதோ அப்படி அதன் ஆனந்தமும் எல்லையற்றதாக இருக்கிறது. ஏன்னா இந்த ஆனந்தம்ங்கிறது வந்து ஒட்டி கொண்டிருக்கின்ற ஒரு குணம் அல்ல, அது அதனுடைய ஸ்வரூபம். சத்து சித்து ஆனந்தம், அழியா பொருள், அறிவே வடிவான பொருள், ஆனந்தமயமான பொருள். அதனால ஆனந்த கடலாய், யாருக்கு அப்படி ஆனந்த கடலாக தெரியும்? நமக்கு தெரியலையே. அது வந்து இல்லாத இடமே இல்லைங்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இருக்கு, நாம இப்ப உட்கார்ந்து கொண்டிருக்கிற இடத்த நினைச்சுக்கோங்களேன் அவரவர். அப்ப இங்க அது ஆனந்த கடலா இருக்கு, நான் ஒண்ணும் நினைவே இல்லை, அப்படியே ஒண்ணும் மகிழ்ச்சியில இருக்கலையேன்னா, ஞானக்கண்ணார கண்ட அன்பருக்குத்தான் அது தெரியும். வெறும் ஊனக்கண்ணால் மட்டும் நீ அதை பார்க்க நினைத்தால் உனக்கு ஏமாற்றமே மிஞ்சும். அதை நீ எப்படி காண வேண்டும்னா, இப்ப நெற்றிக்கண் தான் ஞானக்கண் அப்படின்னா ஞானிகளுக்கு ஏதோ நெத்தியில கண்ணு முளைச்சிருமான்னா இல்லவே இல்லை. உள்ள தெளிவு என்கின்ற ஞானக்கண், மனதுல அறியாமை நீங்கி சந்தேகங்கள் போய் விபரீத புத்தியும் நீங்கி தெளிவாக உண்மையை உணரக்கூடிய அந்த தூய்மையான ஆற்றல் வரும்போது அந்த ஞான கண்ணினால் அது பரம்பொருளை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ளுகிறது. ரொம்ப முக்கியமா இதுல என்ன சொல்லணும்னா, ஞான கண்ணால் நீ எப்படி புரிந்து கொள்ளுகிறாய்? உனக்கு அந்நியமாக வெளியில் இருக்கிற ஒரு பொருளை பார்ப்பது போன்று பரம்பொருளை பார்க்க வேண்டும் என்கிற எண்ணமே ஓய்ந்து விடும். அதான் ஞானம் வந்ததுக்கு அர்த்தம். அப்ப என்னன்னா, தன்னில் தானாய் அதுவாக நான் இருக்கிறேன் என்று உணர்ந்து அடங்கி விடுவோம். ஞான கண்ணார கண்ட அன்பர் கண்ணூடே, எந்த கண்ணூடே? ஞான கண்ணூடே ஆனந்த கடலாக. வேற எப்படி இருக்கு? வேறு ஒன்று எண்ணாதபடிக்கு இறங்கி. அனுபூதியில் அந்த பரம்பொருளை உணரும் உணர்கின்ற ஒரு ஞானிக்கு அதன் பிறகு வேறு ஒரு பொருள் இங்கு இருக்கு என்கிற எண்ணமே போய்விடும். நமக்கு எப்படி இந்த புற உலகை பற்றிய அறிவு இருக்கிறது? இது ஒரு பொருள், அது ஒரு பொருள், பீரோ ஒரு பொருள், செவரு ஒரு பொருள், கதவு ஒரு பொருள், ஷெல்ஃப் ஒரு பொருள், ஒன்னொன்னு தனித்தனி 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 அப்படின்னு தோணுது. நானும் தனி. அந்த பேதங்கள் எல்லாம் உண்மையா இருக்கு. எப்போ? அஜ்ஞானத்துல இருக்கும்போது. இப்படி ஞானக்கண்ணார கண்டுவிட்டவர்களுக்கு வேறு ஒன்று எண்ணாதபடி, எனக்கு அந்நியமாக இங்கு இத்தனை பொருள் இருக்குங்கிற எண்ணமே வர முடியாது. என்னில் அந்நியமாக எதுவும் இல்லை, எல்லாம் எனக்குள்ளதான் இருக்கு. சாதுவம் சுவாமிகள் பாடல்ல ஒண்ணுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். தன்னை உணரும் முன் ஜெகம் வேறாக தோன்றும். தன்னை உணர்ந்த போது ஜெகம் தன்னுள் தோன்றும்.
அதை திருத்த போறதுங்கிறதே கிடையாது. அவர் தன் மனசை பக்குவப்படுத்திட்டு ஆனந்தமா இருக்கிறார். இந்த உலகு அது அதன் போக்கில் போகிறது. ஆனா அவருடைய அந்த ஞான நிலையினால் பயன்பெறக்கூடியவர்கள் பயன்பெறுகிறார்கள். இதுதான். அதனால உலகை திருத்துவதற்கு கிளம்பாதே, உன்னை திருத்து, உண்மையை உணர், உனக்குள்ளே அனைத்தும் இருப்பதை உணர், உலகம் உன்னால் நலம் பெறும். அப்படி முடிச்சிடுறாங்க. அதான் அவங்க லாஜிக். அப்போ வேறு ஒன்று எண்ணாதபடிக்கு ஞானிக்கு தனக்கு அந்நியமாக இங்கு எதுவும் இல்லை என்கின்ற பேரறிவை அது கொடுத்து விடுகிறது. வேறு ஒன்று எண்ணாதபடிக்கு அப்படிப்பட்ட சகலத்தையும் தன்னுள் காண்கின்ற அந்த பேரறிவு வரும்போது கருணையோடு அதை நமக்கு கொடுத்திருக்கிறதாம். இறங்கி தானாக செய்தருளும் இறை. கடவுள் என்ன செய்யறார்? இந்த வார் நான் வேற நீ வேற இல்லை, நீ வேற நான் வேற என்று நினைத்து கொண்டுதானே என்னை புரிந்து கொள்ள ஆரம்பித்தாய். உண்மை என்ன? இது எங்க போய் முடியும்? தானாக செய்து விடுகிறார். இதே மாணிக்கவாசகர் வேற ஒரு மாதிரி சொன்னார்ல, அழகா இருக்குமே. தந்தது உன் தன்னை, கொண்டது என் தன்னை, சங்கரா யாருகளோ சத்துரர். அந்த மாதிரி தந்தது உன் தன்னை என்பது போல என்னை தானாக செய்து விட்டார். இந்த தனி ஜீவ அகந்தை வியக்தி போய்விட்டது. ஞான நிலையினால் நானே அது, அந்த பரம்பொருள் நானே உண்மையில் என்று நான் நானாக இருக்கிறான். அகம் பிரம்மாஸ்மின்னு கூட முடிவா நிற்கிறது இல்லை, புரிந்து கொண்டான். அப்புறம் அகமஸ்மி, எனக்கு அந்நியமா இங்க பிரம்மம்லாம் ஒன்றும் தனியா கிடையாது, நான் தான் அது, நான் முடிஞ்சு போச்சு. யாருக்கும் இதை சொல்லி நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் நானா இருக்கேன் அப்படிங்கிறார். தானாக செய்து அருளும் இறையே. இந்த அனுபவத்தை சொல்லும் பொழுது எப்போ நம்ம வந்து வாக்கினால் அதை விளக்க முற்படுகிறோமோ அப்பவே நாம துவைதத்தினுடைய ராஜாங்கத்துக்குள்ள வந்து விடுகிறோம். அப்ப தன்னை அறியாமல் கொஞ்சமாவது இந்த துவைத்த புத்திக்கு ஒரு இடம் கொடுத்தாகணும். அதனால என்ன சொல்லிட்டார்? அந்த பெரிய பொருளின் அருள் தானாக செய்து அருளும் இறையே, அருளை வெளிப்படுத்துகின்ற கடவுளே, இறையே தலைவா கடவுளே, உந்தன் தன்னாரும் சாந்த அருள்தனை நினைந்து. அப்படி நீ எனக்கு அருள் புரிந்து விட்டாய், அப்ப நான் உன்னை எப்படி நினைக்க போகிறேன்? வேறு வெளியாய் நிராலம்பமா அந்த கதையெல்லாம் இல்லை. உன்னுடைய தன்னாரும் அருள், குளிர்ந்த அருள். தன்னாரும்னா குளிர்ச்சி மிக்க. நம்ம நாடு வெப்பம் மிகுந்த நாடு, அதனால குளிர்ச்சி நமக்கு வரவேற்கத்தக்கது. நீ வந்து ரஷ்யானுடைய வடகோடியில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல போய் குளிர்ச்சி நிறைந்த இறைவான அருள் அப்படி சொல்ல மாட்டோம். நல்ல கதகதப்பாக இருக்கக்கூடிய இறையருளே அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. ஏன்னா அவங்க தேசத்துக்கு அங்க வார்ம்த், அந்த கதகதப்பு வேண்டி இருக்கு, நமக்கு குளிர்ச்சி வேண்டி இருக்கு. அதனால இறையருளை எப்படி சொல்கிறோம்? தன்னாரும் சாந்த அருள்.
அது அருள் அப்படின்ன உடனே, ஆனந்தம் அப்படின்ன உடனே அதுல குதிச்சுக்கிட்டு கத்துற எதுவுமே கிடையாது. அது சாந்தமா இருக்கு. சாந்தத்தை உணர்ந்த பிறகுதான் ஆனந்தத்தை உணர முடியும் அப்படின்னு கீதையிலே கூட கண்ணன் சொல்லிட்டார். அசாந்தஸ்ய குத சுகம், சாந்தி இல்லைன்னா நீ எப்படி சுகத்தை ஆனந்தத்தை அனுபவிப்பாய்? அதனால நீ முதல்ல சாந்தம் பெறு. மனமே ஆங்கும் ஈங்கும் அலையாதே, நீ தேடுகிற பொருள் உன்னுள்ளேயே உள்ளது, அதுவாகவே நீ இருக்கின்றாய், அதனால சாந்தமாகி விடு. சாந்த அருள்தனை நினைந்து, இவ்வளவு பெரிய அமைதியும் ஆனந்தத்தையும் எனக்கு கொடுத்தாயே இறைவா, உன்னுடைய குளிர்ந்த அந்த திருவருளை நினைத்து நன்றியோடு வணங்குகிறேன் என்று சொல்லி கரமலர்கள் தலைமையில் கொள்வான். அந்த கரத்தை ரெண்டு கரங்களையும் சேர்த்து சும்மா வணங்கினா போறாது. அந்த நன்றி உணர்வு எவ்வளவு பெருசா இருக்கு, ரெண்டு கையும் தூக்கி தலைக்கு மேல வச்சு வணங்குறானா. அந்த வணக்கத்தில் பணிவில் ஜீவ அகந்தை முற்றிலும் போய்விட்டது என்பதை காட்டும்படி இரு கைகளையும் கூப்பி தலைக்கு மேல் வைத்து உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்ற. இதுதான் பொருள் வணக்கம்.
ஹர நம பார்வதி பதயே.
தாயுமான சுவாமிகள் திருவடிகளே.
சத்குரு திருத்தாள்.